கறி வெந்துருக்கா?
அது என்ன பொடி இது?
அரைச்சு வச்ச இஞ்சி.
இஞ்சி பூண்டு
அரைச்சி வச்ச இஞ்சி போடுறோங்க. நாங்கள் சிக்கன் செஞ்சிட்ருக்குறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்குறாங்க.
இந்த பக்கம் தோசை வெந்துட்டு இருக்குங்க.
இந்த பக்கம் தோசை வந்துட்டு இருக்குதுங்க. கறி போச்சு ஒரு பக்கம். கடைக்கு விட மோசம் இல்லைங்க.
அடுத்தது தக்காளி போட்டுக்கலாங்க.
தக்காளி ஒரு தக்காளி தான். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சிக்கன் பொடி போட்டுக்கலாம்.
கொட்டாதீங்க.
போட முடியாது.
ம். சிக்கன் போட்டு
வேக வச்ச சிக்கன் உள்ள போட்டாச்சு.
வீட்டு சமையல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மசாலா அரைச்சி வச்சிருக்குது சிக்கனுக்கு.
ம்.
என்ன தோசை சூப்பரா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைஸா போடுறாங்க.
ம். ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு சொல்கிறேன்?
அப்புறம் என்ன சொல்ல யோசிக்கிறேன்.
உப்பு போட்டுக்கலாம்.
சட்னி ஊத்திடலாம்.
அரைச்ச மசாலா சேர்த்திக்கலாம்.
நல்லா கிளறி விடுவோம். காரமான ஓவராகி போதுமா அப்படின்ட்டா வாய் ஊற்றி நைஸாக தோசை ஊற்றி வெங்காயத்தை எடுத்து மலைச்சாரல் மாதிரி போட்டு விட்டா எப்படி இருக்கும்? போட்டுட்டாச்சு. இப்போ கொஞ்சோண்டு நெய் எடுத்து ஊற்றிக்கலாம். எப்படி இருக்கு? மலைச்சாரல் மாதிரி ஊற்றி விடணும். ஊ ஊற்றி விட்டாச்சு. மிளகா பொடி போடுறாங்க, சரியான காரம். மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டாச்சு. சிக்கன் நல்லா கொதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சாப்பிட்றதுக்கு வாங்க நம்மளே. பாருங்க, நம்ம வச்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம செஞ்ச சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
செம்மையாக இருக்குங்க.
செமையாக இருக்குது. பாருங்க, டேஸ்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
தோசைக்கு சிக்கன் நல்லா இருக்குங்க.
தோசைக்கு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதை ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் செஞ்சாச்சு, சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.